பீரியட் டைமில் பெண்களுக்கு வரக்கூடிய வலியை அதை ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஆண்களுக்கு கொடுக்குறாங்க. அவங்களுடைய காதலன், மனை, கணவன் இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வர சொல்லி அவங்களுக்கு ஆர்டிஃபிஷியலாக ஒரு டெஸ்ட் மாதிரி வந்துட்டு கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கக்குள்ள ஒரு செகண்டு கூட ஆண்களால் அதை தாங்க முடியல. ஆனால் ஆண்கள் வலிமைசாலி, பெண்கள் வலிமைசாலி இல்லைன்னு சொல்கிறாங்க. இது எந்த வகையில் அப்படின்றது தெரியல. இந்த வீடியோ நம்ம பண்ணுறதுக்கு மெயின் காரணம் என்னென்னா, ஆண்களை மட்டம் தட்டுறதுக்காக அப்படின்றது கிடையாது. இப்போ சமீப காலமாக நம்ம நிறைய வந்துட்டு பெண்களுக்கும் பெண் குழந்தைங்களுக்கும் நடக்கக்கூடிய வன்கொடுமைகளை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதை வெறும் நியூஸாக தான் பார்க்குறோம். சம்பவம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் பார்க்குறோம். ரயில்வே ஸ்டேஷனில் கத்தியில் குத்திடுறான், இல்லை வந்து பெண் குழந்தைங்களை வந்துட்டு அப்யூஸ் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம், நியூஸாக பார்க்குறோம். ஆனால் இது எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏய் அண்ணன் வந்துட்டான், அண்ணனுக்கு போய் சாப்பாடு போடு, ஏய் தம்பி வந்துட்டான், தம்பிக்கு போய் சாப்பாடு போடு, ஏய் போய் சோறு செய், ஏய் அதை பண்ணு இதை பண்ணு அப்படின்னு எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்றது உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். வீட்டில் இருந்து ஆரம்பிக்குது. முதல்ல வீட்டில் இருக்கிறவங்க பெண் குழந்தைங்களை சரிசமமாக நடத்த கற்றுக் கொடுக்கணும். நான் சமீப காலத்தில் ஊருக்கு போயிட்டு இருக்கக்குள்ள ஊருக்கு போயிருந்தேன். ஊருக்கு போகக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டியை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிது. அந்த பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, பொட்டச்சிங்களுக்கெல்லாம் எதுக்குப்பா வேலை அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. அப்போ ஒரு பெண்ணுக்கு எதிரி பெண்ணு தான் அப்படின்றத அந்த இடத்துல நான் வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னும் நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பெண்களே சொல்லக்கூடிய வார்த்தைகளையும் நான் கேள்விப்பட்டிருக்கேன் நான். இப்போ இதெல்லாம் வச்சு ஒரு தோராயமாக பார்க்கக்குள்ள வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பெண்கள் தான் எதிரி. முதல்ல வீட்டில் அக்காவை வந்து அக்காவுக்கு சாப்பாடு போடு, அக்காவுக்கு டீ போட்டு கொடு, அக்காவுக்கு தண்ணி எடுத்து வந்து கொடு, இல்லை தங்கச்சிக்கு தண்ணி எடுத்து வந்து கொடு, தங்கச்சிக்கு இந்த டைமில் வந்து தங்கச்சியால் வேலை செய்ய முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி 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 வளர்த்துருந்தாங்க அப்படின்னா அப்போ கண்டிப்பாக ஒரு பெண்ணை பார்க்கக்குள்ள அவனுக்கு மரியாதை அப்படின்றது தன்னால் வந்துடும். தன்னை விட பலசாலிலாம் கிடையாது, அப்போ இவங்களை நம்மளை என்ன வேணால் செய்யலாம், நம்மளுடைய விருப்பத்தின்படி என்ன வேணால் செய்யலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளே வந்துடுது. அதனால் முதல்ல அடிப்படையில் இருந்தே இதை நம்ம சரி செஞ்சிட்டோம் அப்படின்னா அப்போ நிச்சயமாக பெண்களுக்கு நடக்கக்கூடிய வன்கொடுமை அப்படின்றது அடியோடு அழிஞ்சிருங்க. இங்கே ஆரம்பன்றது ஆண் நான் மட்டும்தான் பலசாலி அப்படின்னு நினச்சிட்டு இருக்கான். பெண்களை விட பலசாலி இந்த உலகத்தில் வேற யாருமே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன் நான்.